பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி ஒதியஞ்சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ப ராஜவேலு அவர்கள், திரு ஆர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள், திரு யு லட்சுமிகாந்தன் அவர்கள், அரசு கொறடா திரு பி வி ஆறுமுகம் என்கிற ஏ கே டி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு கே எஸ் பி என்கிற எஸ் ரமேஷ் அவர்கள், திரு ஜே பிரகாஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புற்றுநோய் மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சை O P D திறப்பு விழா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் என் முத்துக்குமரன் அவர்கள் மற்றும் டாக்டர் எல் செவ்வேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மண்டல சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம், Central Council for Research in Siddha, AYUSH அமைச்சகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் கிளை நிறுவனமான மண்டல சித்த ஆராய்ச்சி நிலையம் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இன்று முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எல்லா புதன்கிழமை தோறும் மதியம் இரண்டரை முதல் நான்கு மணி வரை புற்றுநோய்க்கான சிகிச்சை முறைகளும் மற்றும் ஆற்றுமைப்படுத்தல், பாலியேட்டிவ் கேர்னு சொல்லக்கூடிய ஆற்றுமைப்படுத்தல் மருத்துவத்திற்கான சிகிச்சைக்கான புற நோயாளர் பிரிவு வந்து இயங்குகிறது. இதன் காரணமாக இன்று அந்த பகுதியை மருத்துவர் செவ்வேல், அவர் வந்து இயக்குனர், இங்கே இருக்கக்கூடிய பு டைரக்டரேட் ஆஃப் ஹெல்த் புதுச்சேரியிலிருந்து வந்தவர், அவர் வந்து இன்று அதை திறந்து வைத்து சிறப்புற செய்துள்ளார். இந்த நிறுவனம் மக்களுக்கு இலவசமாக புற்றுநோய் தொடர்பான ஆலோசனை வழங்கவும் பாலியேட்டிவ் கேர் ஆலோசனை வழங்கவும் இனியும் செயல்படும்.
புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் குடும்ப தலைவிகளுக்கு உயர்த்தியளிக்கப்பட்ட ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மற்றும் முதியோர் விதவைகளுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி மங்கலம் தொகுதி திருக்காஞ்சி கங்கை வராக நந்தீஸ்வரர் கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவுக்கு அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு உயர்த்தி அளிக்கப்பட்ட உதவித்தொகையை பயனாளிகளுக்கு வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் முதுநிலை பட்டதாரி நிறுவனத்தில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் கட்டுவதற்காக பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார கட்டமைப்பு இயக்கம் நிதி பங்களிப்புடன் பொதுப்பணித்துறையின் மூலம் ரூபாய் பதினொன்று புள்ளி தொன்னூற்றி மூன்று கோடியில் பணியாணை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். சுகாதாரத்துறை செயலர் திரு சௌத்ரி முகமது யாசின் ஐஏஎஸ் அவர்கள், சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் எஸ் செவ்வேல் அவர்கள், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் திரு கே வீரசெல்வம் அவர்கள், சிறப்பு கட்டிடம் கோட்டம் செயற்பொறியாளர் திரு பி ராஜ்குமார் அவர்கள், உதவி பொறியாளர் திரு ஜி பாலாஜி அவர்கள், இளநிலை பொறியாளர்கள் திரு எஸ் பச்சையப்பன், திருமதி சி பிரியாரோஸ் அவர்கள் மற்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள், பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தேர்வுகளை பற்றி மாணவர்களுடன் கலந்துரையாடும் பரீக்ஷா பே சர்ச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி பள்ளி கல்லூரித்துறையின் சமகர சிக்ஷா இயக்கம் சார்பில் கம்பன் கலையரங்கத்தில் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாரத பிரதமர் மாணவர்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். நிகழ்ச்சியின் போது பாரத பிரதமருடன் நேரடி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு பங்கு பெற்ற கலித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் மாணவி செல்வி கீர்த்தனா, கடந்த ஆண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காரைக்கால் காவேரி பப்ளிக் பள்ளி மாணவி செல்வி கிருத்திகா இருவரையும் மேடைக்கு அழைத்து சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளை சந்தித்து தேர்வுகளை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், கல்வித்துறை செயலர் திரு கிருஷ்ணன் மோகன் உப்பு அவர்கள், இயக்குனர் திரு சிவக்குமார் அவர்கள், இணை இயக்குனர் திருமதி சிவகாமி அவர்கள், சமகர சிக்ஷா இயக்க பொறுப்பாளர் திருமதி எழில் கல்பனா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று எல்லா மாணவர்களுக்கும் முயற்சி செய்கிறார்கள். அதனால் தேர்வு நேரத்தில் மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. அப்படி தேர்வுகளை சந்திக்கும் மாணவர்களின் தேர்வு பயத்தை போக்கவும் அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை தரவும் தான் இந்த பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. என்னோட சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஃபைனல் எக்ஸாம், இப்போ அதில் வந்து ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னு ஒரு பேப்பர் இருக்குது. எனக்கு கொஞ்சம் டஃப் அது. அந்த ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரின்னா கொஞ்சம் டஃப்பு.
அன்றைக்கி அந்த அந்த ஆன்சர் பேப்பரில் அஞ்சு கொஸ்டின்ஸ் நான் ஆன்சர் பண்ணோம். பெரிய பெரிய ஆன்சர்ஸ். என்னால மூன்றரை கொஸ்டின்ஸ் மட்டும்தான் முடிஞ்சது. அதிலிருந்து எனக்கு ரொம்ப டென்ஷன். அப்பா இந்த மூன்றரை கொஸ்டின்ஸ் தான் நம்ம அட்டன் பண்ணியிருப்போம், நம்ம ஜெயிப்போமோ இல்லையோ, ஒரு சப்ஜெக்டில் தோத்தாலும் ரிசல்ட் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு மாதம் இருக்குது. இப்போ டெய்லி இது தான் டென்ஷன். என்னோடய மனசில் இதே தான் டென்ஷன், ஐயோ நான் தோற்று போயிடுவேன்னா தோற்று போயிடுவேன்னா. இப்போ ரிசல்ட் வந்துச்சு. I got first class and I was fifth in the university, fifth rank in the university. So என்ன சொல்லுவேன்னா, exam is not an end in itself, it is a beginning of your life. இப்போ கூட இவ்வளோ பெருசான எவ்வளோ தடவை என் இரவில் அந்த கனவு எனக்கு இப்போ கூட வரும். மூன்றரை questions, three and half questions கனவு எப்போவுமே வரும் எனக்கு. சில டைமில் அந்த கனவில் நான் அந்த ப பேப்பரை ட்ராப் பண்ணிடுவேன். இன்னொரு கனவில் நான் எம்எஸ்சி படிக்கிறதே விட்டுட்டேன். So it is that's gone into your subconscious mind so much, it keeps coming. So என்னதான் அட்வைஸ் சொன்னாலும் in the subconscious mind this tension is always there, this thing. இப்போ பாரத பிரதமர் இந்த ஒன்பதாவது தடவை இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கிற டைமில் தான் இதை ஆரம்பித்தார். இப்போ எனக்கு நான் அவர் கூட அவர் ஆஃபீஸில் வேலை பண்ணி இருந்தேன். அவர் வந்து எல்லா வாரம் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடுவாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த எக்ஸாம் டென்ஷனை பற்றி அவர் பேசுவார். அப்படி ஆறு வாரம் கண்டினியூஸாக அவர் பேசிகிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் கூப்பிடுவாங்க. இந்தப்பா நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் இன்ட்ராக்ட் பண்ணேன், this is my feedback which I got from the students, what is your answers to this? So teachers அவங்க முறையில் அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு வாரம் வந்து பேரண்ட்ஸை கூப்பிட்டாங்க. செலக்டட் இருபத்தஞ்சி பேரண்ட்ஸை கூப்பிட்டு தென் he interacted. இந்த உங்கள் பசங்களெல்லாம் இப்படி அவங்க கன்சர்ன் வந்து இது, நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறது, இந்த மூணு வார்த்தைகள், that is ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் கூட, ஒன்று டீச்சர்ஸ் கூட, ஒன்று பேரண்ட்ஸ் கூட, இந்த மூணு இன்ட்ராக்ஷன் வச்சு தான் he used to form his own opinions. அதுக்கப்புறம் இதை பற்றி he used to write small small books. இப்போ முதல்லலாம் இந்த இந்த small books with comical figures and all figures and all எல்லா ஸ்கூலும் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தோம். பாரத பிரதமர் ஆன பிறகு தான் he started doing this interaction with the students on a annual basis.
சுருக்கமாக சொன்னால், தேர்வு எழுது எழுவது எழுதும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்ததான் இந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி நாடு முழுவதும் உள்ள மாணவர்களுடன் நேரடியாக உரையாடுகிறார். இது உண்மையில் மாணவர்களுக்கு பெரிய அளவில் ஊக்கத்தை தருகிறது. அது மட்டுமல்லாமல் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இருக்கிறது. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி இன்று ஒன்பதாவது ஆண்டாக தொடர்ந்து நடைபெறுகிறது. உங்களைப் போல நாடு முழுவதும் சுமார் அஞ்சு கோடி மாணவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். பாரத பிரதமரின் உரை மாணவர்களுக்காக நாடு முழுவதும் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. பாரத பிரதமரின் உரையை கேட்டு இருப்பீர்கள். அதை மனதில் கொண்டு நீங்கள் தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும். எந்தவித பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு எழுத வேண்டும். ஒரு விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதைப் போல ஆர்வத்தோடு கலந்து கொள்ள வேண்டும். தேர்வுகள் மென்டல் ப்ரெஷர் தரக்கூடாது. தேர்வுக்கு ரெடி ஆகும் போது பாசிட்டிவ் சிந்தனை வேண்டும். ஸ்மார்ட் ப்ரிப்பரேஷன் வேண்டும். முக்கியமானதை குறித்து வைத்து படிக்க வேண்டும். அதற்கு தொழில்நுட்பம் பெரிய அளவில் உங்களுக்கு உதவும். ஆன்லைன் மூலமாக படித்த உங்களை மேம்படுத்திக் கொள்ளலாம். நேரத்தை, அவர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார்ல, நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்துங்கள். எந்த பாடத்தை முதலில் படிக்க வேண்டும், எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று திட்டமிடுங்கள். சில நேரத்தில் நாம் எதிர்பார்ப்பது போல மதிப்பெண் பெற முடியாமல் போகலாம். தோல்வி ஏற்படும் போது அதிலிருந்து முன்னேறுவது எப்படி என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். பள்ளிக்கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லை. விளையாட்டு, கலை, இசை போல வாழ்க்கையில் வேறு முக்கிய அம்சங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியரும் பெற்றோரும் மாணவர்களின் மன அழுத்தம் குறைய அவர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும். அன்பு மாணவர்களே, தேர்வுக்கு தயாராகும் போது நம்முடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அதை பிரதமர் கூட சொல்லியிருக்காரு. சரியான உணவு, தேவையான தூக்கம், உடற்பயிற்சி, யோகா செய்து உடலையும் மனதையும் சமநிலையில் வைக்க வேண்டும். விளையாட்டு மனதுக்கு புத்துணர்ச்சி தரும். தேர்வுகளை நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். பாரத பிரதமர் அறிவுரையை கேட்டு தேர்வுகளை வெற்றி பெறுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். And wish you all the best for the forthcoming examination. Thank you.
விபத்து கால அவசர சிகிச்சை குறித்த சர்வதேச கருத்தரங்கம் ஜிப்மர் ஏ பி ஜே அப்துல் கலாம் கலையரங்கத்தில் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தொடங்கியது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி கருத்தரங்கை தொடங்கி வைத்தார். ஜிப்மர் நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் வீர் சிங் நெஹி, கல்விப்புல முதல்வர் டாக்டர் விக்ரம் காடே, மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் வினோத்குமார் சஹா, புதுடெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையின் இயக்குநர் doctor M C Mirza, American கல்லூரியின் கல்வி திட்ட தலைவர் டாக்டர் மயூர் நாராயணன் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம், இந்த பட்ஜெட் எதை நோக்கி நாம் நடை அடியெடுத்து வைத்திருக்கிறோம் என்பதை நமக்கு தெளிவாக பட்ஜெட்டில் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய விசனை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் வளர்ச்சியடைந்த பாரதம் ஆக வேண்டும். அதற்காக நம்மளுடைய நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவது, குவாலிட்டி உற்பத்தியை பெருக்குவது, அதே போல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அடிப்படை கட்டமைப்பு உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது, அதே போல் இந்த நாட்டில் ஏழை எளிய மக்களினுடைய வளர்ச்சியை மேம்படுத்துவது, இளைஞர்கள் மேம்பாடு, சகோதரிகளுடைய மேம்பாடு என்று இந்த பட்ஜெட் ஒரு மிக தெளிவான ஒரு லாங் விஷன் நமக்கு காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கான வளர்ச்சியடைந்த பாரத்தை நோக்கி செல்வதற்கான இந்த பட்ஜெட். அதே மாதிரி இந்த பட்ஜெட் இளைஞர்களை மையமாக வைத்து இளைஞர்களுடைய டெவலப்மெண்ட், அவர்களுடைய பங்களிப்பை, அவர்கள் எப்படி இந்த நாட்டை அடுத்த தலைமுறையினர் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வார்கள் என்ற அந்த பட்ஜெட்டானது வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட்டை நமக்கு தாக்கல் செய்திருக்கிற மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பாண்டிச்சேரி மக்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் உரிதாக்குகின்றோம். இந்த பட்ஜெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
ஒரு மிகப்பெரிய, நான் ஏற்கனவே சொன்ன வளர்ச்சி அடைந்த வளர்ச்சி அடைந்த பட்ஜெட் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வரும் அந்த வார்த்தைகள். இந்த பட்ஜெட் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் இந்த வாட்டி உயர்த்தி மொத்த முதலீடானது ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடியாக முதலீட்டுக்காக இந்த பட்ஜெட்டினுடைய ஆனது உயர்த்தியிருக்கிறாங்க. அதே போல் ரயில்வேக்கு, சாலை போக்குவரத்துக்கு கிட்டத்தட்ட ரயில்வேவை பொறுத்தளவுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடியும், சாலை போக்குவரத்துக்கு மூணு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி கோடியும் உள்கட்டமைப்புக்காக நம்மளுடைய இந்த பட்ஜெட்டில் இந்த வருடத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த பட்ஜெட் நம்மளுடைய புதுச்சேரியை பொறுத்தளவுக்கு, நம்ம புதுச்சேரி ஏற்கனவே பார்மசிட்டிக்கல் இங்கே பல கம்பெனிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் மேனுஃபேக்சரிங் செக்டாரை பொறுத்தளவுக்கு பயோஃபார்மா சக்தி என்ற ஒரு திட்டத்தை நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடியில் இந்த திட்டமானது நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த இருக்கிறது. ஐந்து ஆண்டுகளில் பத்தாயிரம் கோடிக்கு நம்மளுடைய பயோசக்தி என்று சொல்லக்கூடிய பயோஃபார்மா சக்தியை பெருக்குவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நம்மளுடைய பாண்டிச்சேரியில் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இங்கே ஜென்ரிக் மெடிசன்ஸ் அதிகமாக உற்பத்தி செய்கின்ற மாநிலமாக நம்மளுடைய பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், எண்பதுக்கும் மேற்பட்ட நடுத்தர நிறுவனங்கள், இப்படி ஒரு நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள்லாம் நம்மளுடைய பாண்டிச்சேரியில் இருக்குது. அவங்க எல்லாம் பயன்பெறும் வகையில் இந்த பயோ ஃபார்மா சக்தியானது இந்த திட்டம் நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். நாம் ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்லுகின்ற பட்ஜெட். இந்த பட்ஜெட் நம்மளுடைய கனவு, இளைஞர்களுடைய எதிர்காலம், ஒவ்வொருவருடைய எதிர்காலத்தை நிறைவு பூர்த்தி செய்கின்ற ஒரு லட்சியத்தை அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு லட்சியம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் வல்லரசு பாரதம் ஆக வேண்டும், அதை நோக்கின்ற பட்ஜெட்டாக இருக்கிறது. அந்த பட்ஜெட்டை கொடுத்த நிதியமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.